அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் துசான் செல்வா. நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான சமூகம் சார்ந்த கல்வி சார்ந்த ஒரு ஒரு விடயத்தை கதைக்க போறோம். அது என்ன விஷயம்னு சொல்லி கேட்டால் தொடர்ந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோ தொடர்பில் மறக்காம நீங்க அதுல மென்ஷன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தொடர்பிலான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது ஒரு சோசியல் சார்ந்த கல்வி சார்ந்த ஒரு விடயமா இருக்கிறதால ஒரு கலந்துரையாடல் ஃபார்மாலிட்டியில இது இருக்கிறது நல்லம் என்றதால நீங்க கீழே உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நான் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். ரைட். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் என்னுடைய அல்லது எங்களுடைய இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் எதிர்நோக்கிற முக்கியமான பிரச்சனையில இந்த கல்வி நிலையங்களுடைய கட்டண உயர்வுகளும் இல்லாட்டி கட்டணங்களும் பிரதான ஒரு காரணமா இருக்குது. அதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாடசாலைக்கு சென்ற பிறகு மாணவர்கள் 1:30க்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சால் உடனடியாகவே பாடசாலையை விட்டு வீட்டை போய் 3 மணிக்கு இல்லாட்டி 2:30க்கோ இல்லாட்டி 3 மணிக்கோ அல்லது 3:30க்கோ ஒரு கல்வி நிலையத்தை நாடி ஓடுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கல்வி நிலையத்துக்கு போனால் எல்லா பாடங்களும் ஓரளவான பெறுமதிக்குரிய கட்டணத்துல கற்றுக்கொள்கிறார்கள். ஓகே, பட் ஆனால் யாழ்ப்பாணத்துல முக்கியமா தற்சமயம் அதிகரித்து வந்து கொண்டிருக்கிற ஒரு முறைதான் இந்த குரூப் கிளாஸ் சிஸ்டம்ஸ், அதாவது குழு வகுப்புகள் முறை. ஒரு பாடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவான அமௌண்ட் அடிப்படையில நீங்க கற்கிற பாடங்களுக்கு அதே அளவு பெறுமதியோ அதாவது கூடின குறைந்த பெறுமதிகளையோ நீங்க கட்டி படிக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப அதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்ன பிரதானமான விஷயமா இருக்கிறது இந்த குழு வகுப்புகள். அதே போல அடுத்த விஷயம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி கேட்டா இந்த பர்சனல் கிளாஸஸ். பர்சனல் கிளாஸஸ்ன்னு சொன்னா ஒரு பாடத்துக்கு அவர்ஸுக்கு இவ்வளவு ரூபான்னு சொல்லி நாங்கள் மாணவர்கள் அதிக அளவுல காசுகளை ஒதுக்கி படிக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இப்படி தனியார் கல்வி நிலையங்களையும் குழு வகுப்பு முறைமைகளுக்கும் தனி அதாவது பர்சனல் கிளாஸஸுக்கு மாணவர்கள் போறதுக்கான பிரதான காரணம் என்ன என்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல கட்டாயம் சொல்லுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால் இதுல நாங்கள் கதைக்க போறதில்ல இந்த தனியார் வகுப்புகள் தாண்டி நாங்கள் குழு வகுப்புகளையும் தாண்டி பர்சனல் கிளாஸஸையும் தாண்டி ஒவ்வொரு மாணவர்களும் வந்து பள்ளிக்கூடத்துல மட்டும் படிச்சு கொண்டே உயர்ந்த அளவான பெறுமதியான அல்லது நல்ல ரிசல்ட்ஸை நல்ல பெறுபேறுகளை எடுக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி அதிகமான மாணவர்கள் ஏனைய ரிசோர்சஸ் அதாவது வளங்களை பயன்படுத்தி கூடிய புள்ளிகள் எடுக்கிறதையும் எந்த விதமான வளங்களை பயன்படுத்தாமலும் அதிக பெறுமதியான புள்ளிகள் எடுக்கிற மாணவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம். பெரும்பாலும் இலங்கையினுடைய பின்தங்கிய பகுதிகளில் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதுலேயும் குறிப்பாக மாகாண பாடசாலைகள் நல்ல கிராமப்புறங்கள் இருக்கிற பாடசாலைகள்ல எந்த விதமான பாரிய கல்வி வசதிகளும் இல்லாத இடங்கள்லையும் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து பல்கலைக்கழகங்களுக்கோ அல்லது அது சார்ந்த ஏனைய பகுதிகளுக்கோ போற மாணவர்களை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இப்படி சமூகத்துல காணக்கூடிய மிக முக்கியமான இந்த விஷயத்துல என்னுடைய அவதானிப்புகளையும் சில முக்கியமான விஷயங்களையும் நான் இதுல கதைக்கன்னு பார்க்கிறேன். அப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னால் பிரதானமா கல்வி நிலையங்கள்ல நாங்கள் எல்லா பாடங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவான அமௌண்ட்ல படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 4000 ரூபாய்க்கு உட்பட்ட வகையில அதை நான் சொல்லிக் கொள்றேன். அதே நேரம் நீங்கள் ஒரு குரூப் கிளாஸ் ஒன்றுக்கு போறீங்கன்னா ஒரு பாடத்துக்கு 1000 ரூபா என்ற ரீதியில இதை விட கூடவும் இருக்கலாம் குறையவும் இருக்கலாம். அப்ப ஒரு பாடத்துக்கு 1000 ரூபா என்ற ரீதியில 5 பாடத்துக்கும் ஒரு மாணவன் படிக்க போறான். அது தவிர அதுக்கு ஒரு 5000 ரூபா, இது தவிர மேலதிகமா இன்னும் ஒரு பர்சனல் கிளாஸஸ்க்கு படிக்க போவான். ஸோ அதுக்கு 10 கிளாஸுக்கோ இல்லை 8 கிளாஸுக்கோ 10,000 ரூபா அல்லது 15,000 ரூபா அல்லது 5000 ரூபான்ற மாதிரி அமௌண்ட் ஒன்று இருக்க போகுது. அதே போல இது தவிர ஜூம் கிளாஸஸ் முதலான விஷயங்கள்லையும் அதிக அளவில் மாணவர்கள் நாங்கள் செல்றதை பார்க்கக்கூடிய மாதிரி. இப்படி ஒரு மாதம் ஒரு தாயாலையும் தந்தையாலையும் ஒரு மாணவன் ஒரே ஒரு மாணவனுடைய கற்றலுக்கு அல்லது படிப்பு தேவைக்காண்டி ஒதுக்கக்கூடிய பணத்தினுடைய ஆக குறைந்த பெறுமதி 10,000 ரூபாவாகவோ அல்லது 5000 ரூபாவாகவோ இருக்கும். இதே ஒரு 4 பிள்ளை 3 பிள்ளை இருந்து இருக்கிற ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அது பெரிய சவாலை அந்த குடும்பத்துக்கு இருக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்களாகவோ அல்லது வேறு ஏதோ பிரைவேட் செக்டர்ஸ்ல நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு இந்த 15,000 ரூபா அல்லது 20,000 ரூபா முதலான பணப்பெறுமதிகள் ஓரளவுக்கு அவர்களுடைய குடும்பத்தை வாழ்க்கையை மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தாலும் நடுத்தர மற்றும் குறைந்த ஏழை மாணவர்களுக்கு அது கொஞ்சம் பாரிய நெருக்கடிகளா இருக்கு. அப்ப பார்த்தோம்னு சொன்னா பிரதானமா ஒரு யாழ்ப்பாணத்துல நான் அறிஞ்சு கொண்ட விஷயத்தை சொல்றேன்னா, ஒரு மாணவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாணவனுக்கு மாதம் எவ்வளவு டியூஷன் காசு முடியுதுன்னு சொல்லி ஒரு வேல்யூவேஷன் ஒன்று செய்து பார்த்த அளவுல அவர்கள் சொன்ன குறைஞ்ச அமௌண்ட் வந்து 10,000 ரூபா, கூடின அமௌண்ட் வந்து 30,000 ரூபா. அப்ப 30,000 ரூபா ஒரே ஒரு மாணவனுக்கு பர்சனல் கிளாஸ், குரூப் கிளாஸ், அதே மாதிரி மேலதிகமான சில வளங்களையும் பயன்படுத்தி டியூஷன் செலவு மட்டும் போகுதுன்னு சொன்னா அவர்களுடைய சேமிப்பினுடைய அளவு, குடும்பத்துல சேமிக்கிற அளவு குறைய போகுது. ரெண்டாவது, இப்ப இருக்கிற 2K generation மாணவர்களுடைய இந்த வளர்கின்ற சூழ்நிலையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பிற்பட்ட காலத்துல முதல்ல போட்டு கொண்டிருக்கிற பெற்றாருக்கு அதை திருப்பி அவர்கள் மூலமா கிடைக்குமான்றதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஆக்கபூர்வமான கருத்துக்கள் இருந்தா நீங்கள் கீழே ஃபீட்பேக்ல சொல்லலாம். ரைட். அப்ப பார்த்தோம்னு சொன்னா பெரும்பாலும் ஒரு 30,000 அல்லது 20,000க்கு இல்லாட்டி 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு அமௌண்ட் வந்து ஒரு மாணவனுக்கு முடியும் பொழுது பாரிய அளவிலான குடும்ப இடர் நிலைமைகளுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம். அப்ப இவ்வளவு காசு ஒரு குழு வகுப்பு, தனியார் வகுப்பு மற்றும் ஏனைய வகுப்புகளுக்கு செலவழிச்சு படிப்பிக்கக்கூடிய மாதிரியான கெப்பாசிட்டி பேரண்ட்ஸுக்கு இருந்தாலும் எல்லாருக்கும் அது இருக்குதான்னு கேட்டா இல்லைன்றதுதான் அங்க இருக்கிற விஷயம். இப்போ பார்க்க போனோம்னு சொன்னா இப்ப நடந்து முடிஞ்ச ஓ லெவல் எக்ஸாம்ல வந்த பெறுபவர்களை நீங்க பாருங்க, அதிக அளவிலான பெறுமதியான ரிசோர்சஸ் வந்து நகரப்புற பாடசாலைகள்ல அதிக அளவிலான பெறுமதிகளை காட்டினாலும் கிராமப்புற பகுதிகளில் 9A எடுத்த பிள்ளைகளோட எண்ணிக்கையும் அதிக அளவாக தான் இருக்கு. ரைட். அப்ப வளங்களோட ஒப்பிடும் பொழுது அந்த மாணவர்கள் தங்களுடைய வளங்களை சரியாக பாடசாலையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் அங்கே இருக்கிற விஷயம். இப்ப நகர்ப்புறங்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நகர பகுதிகளில் இருக்கிற பாடசாலைகள்ல பாடசாலையை நம்பி மாணவர்கள் இல்லை என்றதை 100% அடித்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு வகுப்பு முடிஞ்சால் அந்த வகுப்புல இருந்து அதாவது பாடசாலை முடிஞ்ச உடனே பேரண்ட்ஸ் வந்து மோட்டர் பைக்கில் அப்படியே முறுக்கி நோடி பார்த்து கொண்டே இருப்பார்கள். பிள்ளை ஏற்றி கொண்டே டப்பண்டு விட்டு உடுப்பை மாற்றி அடுத்த டியூஷனை கொண்டு போய் விடுறது. டியூஷன் முடியுதுன்னு சொன்னா அங்க வந்து நிப்பினும் ஒரு அந்த டைம்ல நின்றால் அதுல இருந்து அப்படி ஏற்றி கொண்டு அடுத்த பர்சனல் கிளாஸ், அந்த பர்சனல் கிளாஸ் முடிஞ்சா இன்னொரு பர்சனல் கிளாஸ், அடுத்த குரூப் கிளாஸ். ஸோ இப்படியே ரொட்டேஷன்ல அந்த லைஃப் ஓடிக்கொண்டிருக்கல எந்த விதமான மாற்றத்தை நோக்கி இந்த கல்வி சார்ந்த வகுப்பு நிலவரங்கள் இருக்குதுன்றது ஒன்று. ரெண்டாவது, இதுல ஒரு பாடத்துக்குள்ளேயே 3 கிளாஸுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸும் எனக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இங்கிலீஷ் பாடத்துக்கு 3 சார் ஆகிறது போற பிள்ளை. அப்ப அந்த பிள்ளைன்ற கெப்பாசிட்டி அல்லது பாடத்தை வழங்கி கொள்ற ஆற்றல் குறைவுன்றதால 3 கிளாஸுக்கும் போறார்களா, அல்லது ஒவ்வொரு சாராக்களும் ஃபேமஸ் அல்லடி அவ கொஞ்சம் நல்லா படிப்பினமன்றதுக்காண்டி போறார்களான்றது அதை நீங்க ஃபீட்பேக்ல என்னோட டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ பார்க்க போனோம்னு சொன்னால், நானும் ஒரு தனியார் நிறுவனத்துடைய ஆசிரியராயும் இருக்கிறேன், அதே நேரம் பாடசாலை ஆசிரியராயும் இருக்கிறேன். இப்போ எனக்கு இது சம்பந்தமா நான் ஒரு பொது பார்வைன்னு சொல்றது ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் விரும்புறதால இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். இப்போ எனக்கு வந்து இதுல இதனால லாபங்கள் இருக்குது, நட்டங்கள் இருக்குன்றதை தாண்டி நான் அதை பற்றி கதைக்கவே இல்லை. ஸோ இப்போ என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னா, ஆரோக்கியமான விஷயங்களை சமூகத்துல நாங்கள் பகிர்ந்து கொள்றதும் அது சார்ந்த விஷயங்களை கலந்துரையாடுறதும் ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். அதனால நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்றேன். ஸோ ஏதாவது உங்களுக்கும் இது சம்பந்தமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தா, உங்களோட பிரதேசங்கள்ல நீங்கள் எவ்வளவு மாதம் காசை உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காண்டி நீங்க செலவழிக்கிறீங்க, இந்த விஷயத்தை எனக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் ஆக்கபூர்வமா என்னோட கலந்துரையாடுங்க. நன்றி. Thank you so much.